அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு காலம் சொல்லணும் அதாவது முக்கியமான கிரகம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய கிரகமான செவ்வாயுடைய பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டுட்டார் இப்போ கேதுவோட இணைந்த நிலையில சிம்ம மனையில சஞ்சாரம் செய்யறார் இந்த செவ்வாயுடைய செவ்வாய் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கும் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் துலாம் ராசியை பொறுத்தவரை சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு செவ்வாயுடைய துலாம் ராசி என்பர்களுக்கு நிறைய முன்னேற்றங்களை இந்த காலகட்டத்தில் கொடுக்கும் ரொம்ப மிருதுவான குணம் சென்டிமெண்டல் இவங்களுக்கு அதிகமா இருக்கும் யாரையும் நோகடிக்காம பேசக்கூடியவங்களா இருப்பாங்க தன்னை யாராவது ஏதாவது பேசினா கூட பெருசாத

செவ்வாய் வந்திருக்கார் குடும்பஸ்தானாதிபதியும் கலத்தர ஸ்தானாதிபதியும் ஆன செவ்வாய் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறது விசேஷம் குடும்பஸ்தானாதிபதி இது நாள் வரைக்கும் பத்தாம் இடத்துல நீச்சமா இருந்ததுனால குடும்பத்துல நிறைய சண்டை சச்சரவுகள் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் நீங்க எதிர்பார்க்கிறது ஒன்றா இருந்திருக்கும் ஆனா நடந்தது ஒன்றா இருந்திருக்கும் அடுத்து வேலை வாய்ப்புலையும் வருமானத்திலையும் பெரும்பாலான இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க ஒரு இடத்துல நம்ம பேமெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கும் போது அந்த வருமானம் வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக செலவு பண்ற மாதிரியான நிலையை கொடுத்திருக்கும் இப்படி எதிர்பாராத நேரத்துல எதிர்பாராத சில செலவுகளை சந்திச்ச துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த நீச்சத்திலிருந்து செவ்வாய் வெளிவருவதால கண்டிப்பா ஒரு வாழ்க்கை மாற்றத்தை அடையக்கூடிய நேரம் இது இந்த காலகட்டங்கள்ல ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த சில விஷயங்கள் உங்களுக்கு எளிதா நடக்கும் சொத்துக்கள் வாங்கணும்னா ரொம்ப எளிதா நடக்கும் உங்க பேர்லயே நீங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம் இதனால் வரைக்கும் தனக்குன்னு ஒரு சொத்து சேர்த்து வைக்காத துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உங்க குழந்தை குழந்தைகள் மூலமா அந்த குழந்தைகள் சம்பாதிச்சு அம்மா அப்பா பேர்ல சொத்து வாங்குறதுக்குண்டான ஒரு அமைப்புகளை கொடுக்கும் இந்த ஒரு விஷயத்த பாக்குறதுக்காக தான் நீங்க பல வருஷமா ஏங்கி காத்துட்டு இருக்கீங்க அந்த விஷயம் இப்போ உங்களுக்கு நடக்கும் உங்க குழந்தைகளை பெருசா வளர்த்து நல்லா படிக்க வச்சு பெரிய ஆக்கணும் குழந்தைகள் எனக்காக ஒன்னும் பண்ண வேண்டாம் அவங்க நல்லா இருந்தா போதும் அப்படின்னு அந்த குழந்தையுடைய வளர்ச்சிக்காகவே பெரிய அளவுக்கு வாழ்ந்தவங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள் இப்போ அந்த குழந்தைகள் மூலமா பெரிய சொத்து வாங்குறது நல்ல ஒரு வாழ்க்கை மாற்றம் மாற்றத்தை அடைகிறது இது எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கு சாதகமாக அமையக்கூடிய காலகட்டம் இது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு செவ்வாய் பதினோராம் இடத்திலிருந்து உங்க குடும்பஸ்தானத்தையும் குடும்ப குடும்பஸ்தான அதிபதி குடும்பஸ்தானத்தையே பார்க்கிறார் இதனால கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு பிரச்சனையினால பிரிவினை இருந்திருக்கும் கணவனோ மனைவியோ குடும்ப உறுப்பினர்களோ பிரிஞ்சிருந்திருப்பாங்க இப்போ சேருவமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு தாராளமா சேரக்கூடிய அமைப்பு உங்க கோபத்தை உணர்ந்து செயல்பட்டீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க அதிகப்படியா கோபப்படுவாங்க அவங்களுடைய கோபம் உங்களுடைய பொறுமையின் எல்லைக்கே போய் அதிலிருந்து வெளியில் வெளியில வந்தா மாதிரியெல்லாம் மாதிரி முடிவெடுத்திருப்பீங்க விடுபட்டு குடும்ப உறுப்பினர்கள் பிரிந்த குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது ஏன்னா பதினோராம் இடத்துல இருந்து குடும்பஸ்தானத்தையும் செவ்வாய் பார்க்கும் காரணத்தினால பிரிந்த குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேருவாங்க பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும் குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கு கூடிய ஒரு காலகட்டம் இது இந்த பீரியட்ல குடும்பத்துல இருக்கக்கூடிய புதிய நபர்கள் அதாவது கல்லூரி பருவம் முடிச்சு வேலைக்கு போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வேலை எளிதா கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த வேலையினால நல்ல ஒரு வருமானம் காணக்கூடிய ஒரு நேரமா இந்த காலகட்டம் இருக்கும் இந்த பீரியட்ல செவ்வாய் உங்க ஐந்தாம் இடத்தையும் பாக்குறார் துலாம் ராசி என்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தையும் இந்த செவ்வாய் பார்க்கும் காரணத்தினாலே குழந்தைகளுடைய வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படும் மருத்துவ செலவு மூலமா ஒரு சிலருக்கு குழந்தை பேரு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு ஏன்னா சிலருடைய தசா புத்தி உங்க சுய ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்காது அப்படி இருக்கக்கூடிய ஜாதகருக்கும் இந்த காலக்கட்டத்துல மருத்துவ செலவின் பேரில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு அதே சமயத்துல ஆறாம் இடம் துணரோக சத்துருஸ்தானமான

ஒரு உயர் படிப்பு நல்ல மனமாற்றம் இது எல்லாமே நிச்சயமா ஏற்படுறதுக்கான சிறப்பான காலகட்டம் இது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களால அதிகப்படியான முன்னேற்றங்கள் என்னென்ன வளர்ச்சி நீங்க அடையணும் அது எல்லாமே குடும்ப உறுப்பினர்கள் மூலமா பெறக்கூடிய ஒரு நேரம் இது தொழில் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் இந்த காலகட்டத்தில் இதனால் வரைக்கும் உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் எல்லாம் கை கூடி வந்து ஆனா கடைசி நேரத்தில் கை நழுவி போற மாதிரியான சூழல் இருந்திருக்கும் அது எல்லாமே மீண்டும் கிடைக்கிறதுக்கான ஒரு நேரம் நிறைய ஆர்டர்ஸ் புதுசா உங்களுக்கு வந்து சேரும் துரிதமா செயல்பட்டு குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் ஒரு சிலர் கடையெல்லாம் வச்சிருப்பீங்க பார்ட்னர்ஷிப்ல ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து எல்லாம் ஒர்க் பண்ணுவீங்க அவங்களுக்கு எல்லாம் இந்த பீரியட் ரொம்ப சிறப்பான காலகட்டம் செவ்வாய்ங்கிறவர் ஒரு பிளான் போட்டு அது எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் தான் சூப்பரா பிளான் பண்ணனும் கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணனும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் அதனால இந்த பீரியட்ல குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் போட்டு அதை பக்காவா எக்ஸிக்யூட் பண்ணி நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகளை அடையக்கூடிய ஒரு ஒரு தான் இந்த செவ்வாய் பயிற்சி துலாம் ராசி நபர்களுக்கு இருக்க போது. வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பொது பலன்கள் இது 20% தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி சதவீதம் உங்க சுய ஜாதகப்படி உங்க ஜனன கால ஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா டிஸ்ப்ளேல கொடுத்து இருக்க பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்